நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் டாக்டர் KP Ramalingam அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் அண்ணன் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் KK Selvakumar அவர்கள் வருகை தந்துள்ளார். மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி வர வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு, ஒற்றை நோக்கத்தோடு முத்தரையர் சமுதாயம் பாரதிய ஜனதாவை ஆதரித்திருக்கிறது. எதற்கு நாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைய வேண்டும், இணைந்தோம். மீண்டும் பாரத பிரதமர் மோடி அவர்களை வர வேண்டும் என்ற இலக்கு எதற்கு? தொடர்ந்து இந்த முத்தரையர் சமுதாயத்தை திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் வஞ்சித்து வாழ்வாதாரத்தை பாழ்படுத்தி நம்முடைய நூற்றாண்டு கோரிக்கைகளை எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாமல் அரசியல் அங்கீகாரம் தராமல் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த புறக்கணிக்கப்பட்ட காலத்திலே தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட சமுதாயத்தை அரவணைத்து தமிழகத்தில் முதல் முறையாக சென்னையிலிருந்து தென்கோடி வரை பரந்து விரிந்து வாழ்கின்ற முத்தரையர் சமுதாயத்தின் ஒற்றை தலைவரான KK Selvakumar அவர்களை பாரத பிரதமர் அவர்கள் 4 முறை தமிழகம் வந்தபோது 4 முறையும் முத்தரையர் பிரதிநிதியாக தலைவர்களை பாரத பிரதமரிடம் சந்திக்க வைத்து நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வைத்தோம். நம் கோரிக்கைகளை பாரத பிரதமர் செவி கொடுத்து கேட்டார். தமிழகத்தின் முத்தரையர் மக்களின் தேவை என்ன? மத்திய அரசு முத்தரையர் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய கோரிக்கை என்று பரிவோடு பாரத பிரதமர் அவர்கள் கேட்டார். இந்த திராவிட கட்சிகள் நம் மக்களை வார்டு செயலாளர் கூட ஆக்க தயாரா இல்லை. ஓட்டு போடும் இயந்திரமாக இந்த 50 வருஷம் நம்ம மாறி மாறி உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் ஓட்டு போட்டு கையை தேஞ்சதுதான் மிச்சம். எந்த ஒரு அங்கீகாரமும் எந்த பகுதியும் நம் பெரும்பான்மையாக இருந்தாலும் சிறுபான்மையாக இருந்தாலும் எந்த ஒரு பகுதியும் நமக்கு அரசியல் அங்கீகாரம் தருவதில்லை. அது மத்திய மாவட்டமாகவும் தென் மாவட்டமாக இருந்தாலும் எந்த பகுதியாக இருந்தாலும் அதை முறியடிக்க வேண்டும். காலத்தின் கட்டாயம் அரசியல் வெளிப்பாடு என்னைக்கு தெரிந்தாக வேண்டும். பேரரசர் அலுவலர் அது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே முதல் முறையாக 1906ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட முத்தரையர் சங்கத்தில் இன்று வரை எந்த ஒரு முத்தரையர் சங்கத்திற்கும் ஒரு கூட்டணி கட்சியாக அங்கீகாரம் பெற்றது கிடையாது. முத்தரையர் சமுதாயத்திற்கு எந்த ஒரு தலைவருக்கும் நான் அந்த தலைவன் இந்த தலைவன் சொல்லிட்டு தேர்தல் வந்தா மஞ்சள் துண்டை போட்டு வந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னை 2 நாளைக்கு முன்னாடி பாரத பிரதமர் அவர்கள் வேலூர் வந்தாங்க. வேலூர் ஏசி சண்முகம் அண்ணாவுக்கு ஓட்டு கேட்க வந்தாங்க, பிரச்சாரத்துக்கு வந்தாங்க பாரத பிரதமர். வேலூரில் நமது தமிழர் தேசம் கொடி கட்டப்பட்டிருந்தது. வேலூரிலே கூட்டணி கட்சியின் தலைவர் படத்தில் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் படம் பொறிக்கப்பட்டிருந்தது. திருவள்ளூரில் பாரதிய ஜனதா நிற்கிறது, அங்கு தலைவர் படம் பொறிக்கப்பட்டுள்ளது. அரக்கோணம், காஞ்சிபுரம் அரக்கோணத்துல பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் பாலு அவர்கள் நிற்கிறாங்க. தலைவருக்கு 2 நாளுக்கு முன்னாடி போன் பண்ணாங்க, அரக்கோணத்துல உங்க ஆளுங்க இருக்காங்களா? நாங்க இது வரைக்கும் தெரியாதுங்க. 25 நபருக்கு மேல் பசங்க தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆச்சரியப்பட்டு போனேன். அரக்கோணத்திலையும் வேலூர்லயும் இவ்வளவு பெரும்பான்மையா இருக்கீங்களான்னு. ஒற்றை அடையாளமாக தமிழகம் முழுவதும் வீட்டிருக்கின்ற ஒரே தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை. 2-3 நாள் தான் இருக்கு. ஆனாலும் நம்ம போன உடனே ஏதோ கூட்டத்துக்கு வந்தோம், உட்கார வச்சாங்க, ஏதோ சொன்னாங்கன்னு இருக்கக்கூடாது. ரெட்டல உதயசூரியன் மறைஞ்சிடணும், மறந்துடணும். நமக்கு அங்கீகாரம் கொடுத்த கட்சி பாரதிய ஜனதா தான். திமுக இல்ல, அதிமுக இல்ல. வளையர் புறநேம்பு வாரியம் சொல்லி கேட்டோம், 100 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அதை போடுற மாதிரி போட்டு அதிமுக அதை அந்த போட்ட மசோதாவை கேன்சல் பண்ண கட்சி தான் அந்த திமுக. தொடர்ந்து வஞ்சிக்கிட்டு இருக்காங்க முத்தரையர் சமுதாயத்திற்கு. திமுகவும் சரி, அதிமுகவும் சரி. அது மாற்றம் வர வேண்டும், அங்கீகாரம் வர வேண்டும். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கூட்டணி கட்சியில 10 கட்சியில நம்மளோட கொடி பறக்குது, தலைவர் படம் தெரியுதுன்னா அதற்கு அங்கீகாரம் கொடுத்தது பாரத பிரதமர் மோடி அவர்களின் அன்பு சகோதரர் அண்ணன் டாக்டர் KP Ramalingam அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி பாரதிய ஜனதாவின் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக அண்ணன் KP Ramalingam அவர்கள் உரையாற்றுவார்.
பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் என் அன்பிற்குரிய ஆருயிர் இளவல் KKS Selvakumar, உங்களால் நெஞ்சம் நிறைந்து பேரரசர் என்று அழைக்கப்படுகிற தலைவர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களே, சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளே, சிவா உள்ளிட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே, ஏனைய கட்சிகளின் கூட்டணி கட்சிகளுடைய நிர்வாக பெருமக்களே, தமிழர் தேசம் கட்சியில் இந்த வட்டாரத்தில் மிகுந்த ஆர்வத்தோடு பணியாற்றுகிற எழுச்சிமிகு இளைஞர் பெருமக்களே, நம்முடைய நதியா உள்ளிட்ட தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாக பெருமக்களே, தலைவரோடு வருகை புரிந்திருக்கிற மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, குறிப்பாக எருமப்பட்டி ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த பெருமக்களே, முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த அன்பிற்கிடையே வணக்கத்திற்குரிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வேட்பாளராக தமிழர் தேசம் கட்சியினுடைய ஆதரவோடு தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். நமது தலைவரை வைத்துக் கொண்டு நிறைய பேச வேண்டும் என்று எனக்கு ஆசைதான். ஆனாலும் அவரை இது மாதிரியான வெயிலில் உட்கார வைப்பதற்கே எனக்கு பிடிக்கவில்லை. அவரை மட்டுமல்ல உங்களையும் சார். தண்ணி கூட கொடுக்கலையா, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்காம இப்படி உட்கார வச்சிருக்காங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி வீட்டு வீட்டுக்கு தண்ணி கொடுக்கணும்னு ஜல்ஜீவன் திட்டம் கொண்டு வந்து பண்றாரு. ஆனா இங்க தண்ணி கொடுக்கல. பரவாயில்ல, தலைவருக்காக மட்டும் இல்ல, தலைவர் ஆதரிக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் கஷ்டத்தை பொறுத்துக்குவோம். அதனால நான் அதிக நேரம் பேசல. நான் தாமரை சின்னத்தில் நிற்கிறேன். பெரும்பிடுகு முத்தரையர் சிலை வெற்றி பெற்றதற்கு பின்பு பெரும்பிடுகு முத்தரையர் சிலை மோகனூரில் வைக்கப்படும். அதை நான் தலைவரை அழைத்து வந்து திறந்து வைப்போம். உங்கள் சார்பில் தான் வைக்கிறோம், ஆனால் நான் வைக்கிறேன். உங்கள் சார்பில் நான் வைத்து கொடுக்கிறேன், அவர் வந்து திறந்து வைப்பார். நீங்கள் ஒற்றுமையாக இருந்து எருமப்பட்டி ஒன்றியத்தை பொறுத்தவரை நீங்கள் தான் தேர்தலை நடத்தி, நீங்கள் தான் பிரச்சாரத்தை செய்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். தாமரை சின்னத்தில் வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே நான் வெற்றி பெற்று இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாய மக்கள் நம்முடைய தமிழகத்தில் எந்த மூலை முடுக்குகள் இருந்தாலும் அவர்களுக்காக உங்கள் தலைவருடைய ஆணையை ஏற்று உங்கள் தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி, மறவாதீர். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அருமை அண்ணன் KV ராமலிங்கனின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வில நம்மோடு பங்கேற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர் MP Sathyamoorthy அவர்களே, நாமக்கல் மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் சிவராஜ் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய வட்டார தலைவர் பாஸ்கர் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய எருமப்பட்டி பேரூராட்சி தலைவர் அருமையண்ணன் கலைச்செல்வன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் கோவிந்தன் அவர்களே, IJK ஒன்றிய செயலாளர் பாண்டியன் அவர்களே, அமமுக கழகம் கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் சிவகுமார் அவர்களே, மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெகன், அஇஅதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழுவுடைய நிர்வாகிகளே, பாஜக எருமப்பட்டி கிழக்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் நாகராஜ் அவர்களே, எருமப்பட்டி மேற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அருமை சகோதரி தமிழர் தேசம் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய துணை செயலாளர் அருமை சகோதரி நதியா அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் தளவாய் ராஜேஷ் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி ஒரு தேர்தல் பொதுக்கூட்டத்தை 11 நாள், நாளைக்கு 2 நாள் வந்துச்சுன்னா நான் சந்திக்கவே இல்லை. அண்ணன் சொன்ன உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. அது இந்த சமூகத்தின் மீது அவர் வைத்திருக்கிற மரியாதையும் அன்பையும் காட்டுது. மற்ற கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, திமுக அதிமுக எல்லாம் ஏப்பா எங்கப்பா இருக்கீங்க நீங்களா, போங்கப்பா ஒரு 5000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போங்க. இப்படி இருந்த நிலை மாறி எருமைப்பட்டி ஒன்றியத்துல எனக்காக நீங்க தான் வாக்கு சேகரிக்கணும்னு சொல்லி முடிச்சாங்க. இந்த பொதுக்கூட்டம் பெரிய விஷயம் அல்ல. இந்த 2 நாள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 15,000 இந்த மாதிரி ஒரு அழைப்புகள் போட்டிருக்காங்க. என்னுடைய படத்தை போட்டு கிராமம் கிராமமா கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 5 பேரை 10 பேரை சேர்த்துட்டு தமிழக அரசியல் வரலாற்றுல இது மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்திருக்குமா? சமூக தலைவரை போட்டு பேரரசரை போட்டு அழைப்புகள் யாரும் அழைச்சு கொடுக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இந்த சமூகம் பெரும்பாலும் வாழ்கிறது, அரசியல் உரிமை மறுக்கப்பட்டு கிடக்கிறது, அரசாங்கத்தினுடைய சலுகைகள் இந்த சமூகத்துக்கு போய் சேரவில்லை. ஆகையால இந்த சமூகத்தை நாம் அரசியல்ல, பொருளாதாரத்தில, வேலை வாய்ப்புல எல்லாத்திலையும் உயர்த்தணும்னு பாரத பிரதமர் நரேந்திரஜி முடிவு பண்ணி மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லி நம்ம கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க. அதிமுகவும் திமுகவும் கூட்டணினா எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க? வாங்க ஆதரவை தெரிவிச்சுட்டு போங்க, நாங்க மேடையில பேசுவோம், உங்க சமூகத்தினுடைய பிரதிநிதி யாரும் மேடையில இருக்க மாட்டாங்க. கை தட்டுற வேலையை பார்க்கணும். தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டு போடுற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் எதற்காக எங்களை வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அண்ணா என்ன சொன்னாங்க? நாம பெரும் மதிப்போடு பார்க்கப்படுகிற இந்த சமூகத்தினுடைய வீரத்தின், பண்பாட்டின், கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பேரரசருக்கு திருவுருவ சிலை அமைத்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்க திமுக அதிமுக அந்த மாதிரி என்னைக்காவது வாக்குறுதி கொடுத்திருப்பாங்களான்னா மதிக்கவே மாட்டாங்க இந்த சமூகத்தை. அண்ணன் ஒரு பெருந்தன்மையோட இந்த சமூகத்தினுடைய ஒரு மூத்தவர் போல நீங்க வெயில்ல கஷ்டப்படுறீங்கன்னு அப்படின்னு சாட்டா முடிச்சுக்கிட்டாங்க. நாமெல்லாம் அதிமுகவிலும் திமுகவிலும் பணம் கொடுப்பாங்க. திமுகவுல கொடுக்கிற பணம் என்ன தெரியுமா? 2000 கோடி போதைப் பொருள் பிடிபட்டது குஜராத்ல. அந்த போதைப் பொருளை கடத்தினவர் யாருன்னு காவல்துறை விசாரிக்கிற போது திமுக அயலக அணி வெளிநாட்டுக்குன்னு ஒரு அணியை போட்டு அந்த அணியினுடைய செயலாளர் சாபர் சாதிக்கு தான் அந்த போதைப் பொருளை கடத்திய நபர்னு சொல்லி இன்னைக்கு காவல்துறை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அவரை கைது செய்து சிறையில வைத்திருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு 2000 கோடி போதைப் பொருளை கடத்திருக்காங்க. இத்தனை வருட காலமா பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்தி அந்த பணத்தை எதற்காக பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறது. 500 ரூபாய் இல்ல 1000 ரூபாய் கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன ஆட்சியிலேயே 5000க்கும் மேற்பட்ட தமிழகம் முழுக்க பாலங்களுக்கு டெண்டர் விட்டுட்டு கமிஷனை வாங்கி வச்சுட்டாரு பல ஆயிரம் கோடிய. அவரும் பணம் கொடுப்பார். ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு நீங்க மனிதாபிமானம் பார்த்து அவர்களுக்கு வாக்களிச்சீங்கன்னு சொன்னா ஒரு நல்லவரை, மக்கள் பணி செய்கிற பெருந்தன்மையோடு இந்த சமூகத்தை அணுகுகிற, இந்த சமூகத்திற்காக பணியாற்ற காத்திருக்கிற அண்ணன் கே வி ராமலிங்கத்தை நீங்க இழந்துருவீங்க. எத்தனை காலம் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறது?
ஒரே ஒரு முறை மாற்றத்தை ஏற்படுத்த ஏன்னா நம்மளை நம்பி ஒரு பொதுக்கூட்டம் போட்டுக்குங்க. பாப்பா நதியா சொன்னான்னா சரிம்மா நடத்திக்கங்க. இதை வேன்ல இருந்தே பேசியிருக்கலாம். அந்த 300 பேரை வச்சு அவருடைய பிரச்சார வண்டியில நிப்பாட்டி அதை பேசியிருக்கலாம். ஆனா நமக்கும் பாருங்க, ஸ்டேஜ் போடணும்னு உடனே போட்டுக்குங்க. அப்படி ஒரு அனுமதியை கொடுத்து இந்த மக்களுடைய சின்ன கோரிக்கைகளுக்கு கூட அவர் மதிப்பளிச்சிருக்காரு பாருங்க. அதான் சொல்ல வரேன், சின்ன கோரிக்கை ஸ்டேஜ் பண்ணுமா போட்டுக்குங்கப்பா. ஏமா அதெல்லாம் பண்ண முடியாதுமா, பிரச்சார வண்டியே நான் பேசுறேமான்னு அவர் சொல்லியிருக்கலாம். இந்த சமூகத்தினுடைய சின்ன கோரிக்கையை கூட அவரு தாயுள்ளத்தோடு அணுகி இருக்கிறார். ஸ்டேஜ் போடணும் அதானே உங்க ஆசை, போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதனால அவர் இப்ப இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களா என்னோடு தொடர்புல இருக்கிறவர், நல்ல பழகக்கூடியவர், என் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கவர் அண்ணன் கே வி ராமலிங்கம் அவங்க. அவங்களுக்கு நீங்க வாக்களிக்கிறது பாரத பிரதமருக்கு வாக்களிக்கிற மாதிரிதான். நிச்சயமா மூன்றாவது முறையா ஸ்டாலின் வேணா கத்திட்டு கிடக்கலாம். வேட்பாளர், அதாவது பிரதமர் வேட்பாளரை யாருன்னு சொல்ல ஒரு வக்கில்லாத ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி. நம்ம தைரியமா சொல்றோம், மோடிஜி தான் பிரதமர், அடுத்த பிரதமர் மூன்றாவது முறையா நிச்சயமாக பாரத பிரதமரா மோடிஜி தான் வரப்போறார். அந்த அவருக்காக இங்க வேலை செய்ய இவரு போய் ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்க தான் எம்பியா இருக்கணும். போன முறை 39 பேரை நீங்க அனுப்பிச்சு வச்சீங்க. ஏதாவது ஒரு நல்லது வந்தது. கிட்டத்தட்ட 15 தொகுதிக்கு போயிட்டேன். 15 தொகுதியிலே பேசுகிற போது வேட்பாளருடைய பேசும்போது அந்த கிராமத்துல துண்டு சீட்டு கொடுக்குறாங்க. சரி, ஏதாவது தொழிற்சாலை வேணும்னு கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா ரோடு சரியில்லை, தண்ணியே வரல, சுகாதாரமான குடிநீர் கேட்கல, தண்ணியே வரல, தெருவிளக்கு எரியல, அப்படிதான் கேட்கிறாங்க. அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத திமுகவும் அதிமுகவும் எந்த முகாந்திரத்தோட நம்ம கிட்ட வாக்கு கேட்டு வராங்கன்னு தெரியல. ஒரு முறை ஒரு மௌன புரட்சிய முத்தரையர் மக்கள் இந்த எருமைப்பட்டி ஒன்றியத்துல முன்னெடுக்கணும். மௌன புரட்சிய பணம் கொடுத்தா வாங்கிக்கணும். அவன் எப்படி வெற்று வாக்குறுதி கொடுத்தாங்க அதிமுகவும் திமுகவும், அதை பண்ற இதை பண்றேன்னு காசை கொடுத்து வாக்கு வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி நம்ம சொல்லணும், திமுக இருந்து 500 ரூபாய் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு உங்களுக்கு தான் ஓட்டு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. அதிமுக 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு தான் ஓட்டுன்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. அவங்க கொடுக்கிற பணம் உழைச்சு சம்பாரிச்ச பணம் இல்ல, நம்மள மாதிரி ஆடு மாடு வளர்த்த பணம் அல்ல, நம்மள மாதிரி வயக்காட்டுல போய் வேலை செஞ்சு உழைச்ச பணம் இல்ல. கோடி கோடியா நம்முடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சது போதை பொருள் வித்த பணம். அதனால நீங்க ஒரு வெற்று வாக்குறுதியை கொடுங்க, உங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்லுங்க. ஒரு மௌன புரட்சியை முன்னெடுத்து தாமரையில வாக்களிங்க. பார்க்க போறாங்க.
எங்க ஓட்டு போடுறீங்கன்னு பார்க்க மறைவா தானே இருக்கு அந்த இடம். அதனால அதிகமான எண்ணிக்கையில அண்ணனுக்கு நம்ம பகுதிகளில் வாக்கு சொல்லணும். ரெண்டாவது, கிராமம் கிராமமா நம்ம பொறுப்பாளர்கள், வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர் ஜம்புவா இருந்தாலும் சரி, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இன்னும் 2 நாள் தான் இருக்கு, கிளம்புங்க. நம்ம பசங்களை கூட்டிக்கிட்டு நமக்கு தொடர்புல உள்ள கிராமங்கள், முதல்ல தொடர்புல உள்ள கிராமங்களை பாருங்க. அடுத்து நம்ம தொடர்புல இல்லாத கிராமங்கள், முத்தரையர் கிராமங்களுக்கு போய் அண்ணனுக்காக பேசுங்க. தமிழர் தேசம் கட்சியிலும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளோட போய் கிராம கிராமமா பேசி ஒட்டுமொத்தமா நம்முடைய வாக்குகளை செலுத்தி அடுத்த தடவை அண்ணன் எங்கேயாவது பேசும்போது அந்த மக்களை நம்பி போன ஓட்டு கேட்டேன், அவர்கள் அதிகமா இருக்க பகுதிகளில் எனக்கு வாக்கு நிறைய விழுந்துச்சு, நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்காக 2 நாளை அண்ணனுக்காக அல்ல, இந்த தேசத்திற்காக, மோடிஜிக்காக, ஒரு நல்ல அரசாங்கம் அமைவதற்காக, ஒரு சிரமான உறுதியான அரசாங்கம் அமைவதற்காக, போதைப் பொருளை ஒழிப்பதற்காக, வெற்றி வாக்குறுதி கொடுக்கிற அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்புவதற்காக, எத்தனை காலத்துக்கு தான் அப்படி போறது? அதனால தாமரை சின்னத்தில வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில அண்ணன் அவர்களை, கே.வி. ராமலிங்கன் அவர்களை தாமரை சின்னத்தில வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில வெற்றி பெற செய்ய வேண்டுமா? உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.